என்ன மாஸ்டர் ரொம்ப டல்லாக இருக்காரு, என்னவா? வாங்க மாஸ்டர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். என்ன மாஸ்டர் ரொம்ப டல்லாக இருக்கீங்க, கவலையாக இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு வர்ற கடிதம்லாம் இங்கிலீஷ்லேயே இருக்குது, கையெழுத்து முத கொண்டு தமிழில் வரமாட்டேங்குது, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியா? அடாடாடா, என்ன ஒரு தமிழ் பற்று நம்ம மாஸ்டருக்கு. சரிங்க மாஸ்டர், கவலைப்படாதீங்க, அடுத்து வரக்கூடிய கடிதம் எல்லாமே வந்து தமிழ்லேயே வர வச்சிருவோம், நீங்கள் கவலையை விடுங்க. பாருங்கய்யா, இந்த இவரையா வந்து நம்ம தப்பாக நினைக்கிறோம். சரிங்க, தமிழ் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. சரி, இங்கிலீஷு? அதுவும் தெரியாது. அப்போ என்னதாயா தெரியும் உங்களுக்கு? அதையாவது சொல்லுங்களேன், மக்கள் தெரிஞ்சுக்கிறட்டும். அமாராக்கா எக்கி தேசே எக்கி பாஷே இந்தியே மாலுமே. அட சண்டாளத்தனமே, ஏயா இந்த உருட்டு உருட்டுனீங்கன்னா நீங்கள் துவக்கி வச்ச அந்த பாம்பன் தூக்கு பாலம் மட்டும் இல்லை, நீங்கள் நம்புகிற அந்த ராமர் பாலம் கூட உடஞ்சி போயிருங்க ஐயா. பார்த்து உருட்டுங்க ஐயா, தமிழ்நாடு மக்கள் பாவம் ஐயா, நீங்கள் உருட்டுனது போதும் ஐயா, தமிழ்நாட்டை விட்டு கிளம்புங்க ஐயா.